மணி முந்தேவித்தாட பக்தர் மனி முந்த தாய் ஜோக்தா வந்தா அம்பா தேவிய வந்தா அம்பா வந்தா ஆதி அம்மா வந்தா விய வந்தாளா அம்பா வந்தாளா பாயிரேணு வந்தாளா அம்பா வந்தாளா அம்பா ரேணுக்க வந்தாளா அம்பா வண்ட அம்பாா மால பந்தாள அம்பா பந்தாளா அம்பா ஜகதம்பா அம்பா வந்தாளா ஆதிஷக்தே வந்தாளவிய பந்தா அம்பா பந்தாளா அம்பா ஜ அம்பா வந்தாளா தாயே ரேணு வந்தா அம்பா பந்தாளா அம்பா பந்தாள அம்பா பந்தாளா அம்பா ரேணுக்கே அம்பா வந்தாளா அம்பா வந்தாளா அம்பா வந்தாளா தாய ரேணு வந்தா அம்பா கலா கஜி கட்ட கய பரணி ஷா கலா கஜி கட்டா கய பணியாளா கட்டா கையா கலா கஜிய கட்டா கைய வந்தா ரேணுக்க வந்தா தேவிக்க நடதா ஏ பக்துதா அலை குந்திரலேவி ஜோகக்க நடைதாடா பத்தாய மணி முந்தா தேவீந்தின் தி பக்கர் மனி முதா தாய் ஜோக நிதி டாடா பத்திரமா தாய் धर्म मां अंबा बंदाड़ा अंबा देवीअ बंदा अंबा बंदा आदिशक्ति बंदा अंबा அம்பா வந்தா தாயி ரெணுக்க வந்தா அம்பா வந்தா அம்பா தேவிய வந்தா தேவிய வந்தா தேவி சோக வந்தா மணிவாடா தேவித்த நிற்பர மணிவால பாக் தினா பக்தர் மணி வளர பாகியதா பக்தர் மணி வலதீனா ಭಕ್ತರ ಮನೆ ಒಳಗ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮಿನೇ ಆಗ್ಯಾಳ ಭಕ್ತರ ಮನೆ ಒಳಗ ಭಾಗ್ಯದ ದೇವಿನೇ ಆಗ್ಯಾಳ ಭಕ್ತರ ಮನೆ ಒಳಗ ಭಾಗ್ಯದ ದೇವಿನೇ ಆಗ್ಯಾಳ ಭಕ್ತರ ಮನೆ ಒಳಗ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀನೇ ಆಗ್ಯಾಳ ಭಕ್ತಿಯಲ್ಲಿ ಮುಂದೆ ಪೂಜೆ ಮಾಡಿದರೆ अम्बा देवी बंदार अम्बा बंदारा आदि शक्ति बंदारा अम्बा बंदारा अम्बा देवी बंदारा देवी बंदाड़ा आदि शक्तिया बंदारा रे अम्बा बंदारा अम्बा देवी बंदारेम अम्बा बंदाड़ा பவான சர கா பூல்களா தா பூல்களா சர தா பூல களதா மா கொரலாக தசாழ அம்பா வந்தா அம்பா தேவிய வந்தா அம்பா வந்தா ஆதி வந்தா அம்பா வந்தா ਅੰਬਾ ਭਵਾਨ ਬੰਦਾੜਾ ਅੰਬਾ ਬੰਦਾੜਾ ਦੀ ਸ਼ਕਤੀ ਬੰਦਾੜਾ

वहादेवी देवी राम अंबा बंद आदि शक्ति वंदा नानु जोगा जो, जो जोगा बंदा जो जोगा जो हनु जो गाड़ूता बंदा जो जो तायवन नेलांक बळी अण्ण बेक बल तुंड जो बेड बंद जो जो अनु जोग ना बंद जो जो <laughs> ಬಾಗಲ್ಲ ತುಂಬ ಹೂಬೆ ಗುಂಡೆಲ್ಲ ಬಾಳಿ ಹೊಡೆದಾಗ ಇರುವಕ್ಕೆ ಜೋಗ ಬಂದ ಜೋ ನಾನು ಜೋಗ ನಾಡುತ್ತಾ ಬಂದ ಜೋ ನಾನು ಜೋಗ ಬೇಡುತ್ತಾ ಬಂದ ಜೋ ನಾನು ಜೋಗ पागल बहू में गुंडा जे लाइ पाणी वरंदा गे रे के जोगा भेड़ा बंदा जो अनुजो गाना बंदि जो अनुजो गा भेड़ा बंदि जो अनुजो गाना ॾुता बंदि जो E kastana bandaia entekinenenialian tarla mansa yala zo ga beluta

ஜா விடுத்த வந்தோ அனு ஜோ நாடுத்து வந்தோ ஆனடி நடி ஜகதம நடி நான் உடனே நடைகள வியாழப்பதமாக ஜோகாடு தந்தோ அனுஜோகா நாடு தந்த ஜோஜோ मलमा गुड्डा दे लजाला है केले मरते के जोगा नाड़ता जो जो आनु जोगा बेड़ता बंदे जो जो